அன்பார்ந்த வான் வாசகர் வட்டத்தில் உள்ள அனைவரையும் போற்றி வணங்குகிறேன். இன்று வான் வாசகர் வட்டத்தில் வள்ளலார் பார்வையில் சனாதனம் என்ற ஆழமான நூலின் திரண்ட கருத்துக்களை தொகுத்து வழங்க உள்ளேன். இதன் நூலாசிரியர் தயவு திரு முத்துஜோதி ஐயா அவர்கள். நூலாசிரியர் பற்றி சிறு குறிப்பு. சர்க்கரை துறையில் நிபுணத்துவம் பெற்றவர், செயல் இயக்குநராயிருந்து ஓய்வு பெற்றவர், வாழ்நாள் சாதனையாளர் விருதை ஜனாதிபதியிடமிருந்து பெற்றவர், மூன்றாம் தலைமுறை சன்மார்க்கி, 50 ஆண்டுகளாக வரலாறு, தத்துவம், அறிவியல் மற்றும் சன்மார்க்க கருத்துக்களை எழுதியும் பேசியும் வகுப்புகளும் எடுத்து வருபவர். 8க்கும் மேற்பட்ட சிறு குறு நூல்களை எழுதியுள்ளார். இந்த நூலை பற்றிய சிறு குறிப்பு. இந்த நூலானது 160 பக்கங்களை கொண்டது. 33 நூல்களை ஆசிரியர் மேற்பார்வைக்காக எடுத்துக்கொண்டுள்ளார். இந்த நூலானது அழகான முன்னுரையுடன் 5 தலைப்புகளின் உபத்தலைப்புகளில் உடையது. 1 சனாதனம், 2 சன்மார்க்கம், 3 தமிழகத்தில் வைதிகம், 4 சனாதனம் அன்றும் இன்றும், 5 சனாதனம் கடந்த சன்மார்க்கம். இந்த நூலை எழுத வேண்டிய அவசியம் என்ன என்பதை நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். வள்ளலார் புகழ் பற்றி நாத்திகரும் பேசுகிறார்கள், சனாதனவாதிகளும் பேசுகிறார்கள், பொதுவுடைமைவாதிகளும் பேசுகிறார்கள். நாத்திகவாதிகள் சொல்வது போல் வள்ளலார் கடவுள் மறுப்பாளரும் இல்லை, சனாதன வைதிகர்கள் சொல்கிற புறக்கடவுள்வாதியும் இல்லை. ஒவ்வொரு உயிருக்குள்ளும் கடவுள் இருக்கிறான் என்று சொல்லி உயிர்நேயம் காட்டுவதுதான் சுத்த சன்மார்க்கம். இருப்பது ஒரே கடவுள்தான், அவர் உருவமற்ற ஒளியாயிருக்கிறான் என்று சொல்லி அந்த ஒளி கடவுளுக்காக வடலூரில் ஞானசபை அறிவு அரங்கம் என்ற எண்கோண வடிவில் அமைத்தார்கள் வள்ளல் பெருமான். அங்கே உருவச்சிலைகள் இல்லை, குருக்கள் இல்லை, மேல வாத்தியங்கள் இல்லை, அபிஷேகம் அர்ச்சனை இல்லை, சோட உபச்சார தேர் திருவிழாக்கள் இல்லை. சாதி சமய மத இன மொழி பேதமின்றி வாழ அழைக்கும் வள்ளற் பெருமானை நாத்திக ஆத்திகவாதிகள் தவறாக சித்தரிப்பதை விலக்கி வள்ளலாரின் உண்மை நெறியை காட்ட வேண்டிய அவசியம்தான் இந்த நூலின் வெளிப்பாடு. நூலாசிரியருக்கு 40 ஆண்டுகளாக வேத உபநிடத புராண இதிகாசங்களையும் பெரியால் காரல் மார்க்ஸ் நூல்களையும் 40 ஆண்டுகளாக ஆய்ந்து வருபவர். இவ்வாறு ஆய்ந்து வருவதுதான் ஓத்தல் காய்த்தல் இன்றி இந்த நூலை வாசகர்களுக்கு எழுத முடிந்தது என்று, எழுத துணை செய்தது என்று நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். இந்த நூலானது எந்த இனத்தையோ மொழியோ சமய மதத்தையோ தாக்குவது இந்த நூலின் நோக்கமில்லை. இந்த நூலை ஓத்தல் காய்தலின்றி எந்தவித மனம் முன்பதிவுகள் இல்லாமல் நூலாசிரியர் வாசிக்க சொல்கிறார். இந்த நூலை வாசிக்கும் பொழுது வாசகர்களாகிய நமக்கு சனாதனத்தின் அடிப்படை, உருவ வழிபாடு இல்லாத வேதகால சனாதனம், வேதத்தில் என்ன இருக்கிறது என்ன இல்லை, இன்றைய சனாதனத்தின் பார்வை, உபநிடதங்கள் என்ற ஞான கருவூலங்கள், சனாதனம் கடந்த சன்மார்க்கம் பாதை, முடிவாக முடிவாக வள்ளற்பெருமான் நாத்திகவாதிகள் சொல்வது போல் வள்ளலார் கடவுள் மறுப்பாளரும் இல்லை, சனாதன வைதிகர் சொல்கிற புறக்கடவுள்வாதியும் இல்லை என்ற உண்மை நமக்கு புலப்படுகிறது. வாருங்கள், சனாதனம் என்ற நூலின் முதல் தலைப்புக்கு உள்நுழைவோம். சனாதனமும் சன்மார்க்கமும் என்ற தலைப்பின் இந்த சிந்தனையை தொடரப்போவதன் பின்னணியை ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அது யாதெனில், இன்று சனாதனம், வைதிகம், இந்துத்துவா போன்ற சொற்கள் அதிகளவில் பொதுத்தளங்களில் பேசப்படுகின்றன. அதே நேரம் ஒருபுறம் இருக்க, தமிழக அரசு வடலூர் ராமலிங்க வள்ளலாரின் 2ஆம் நூற்றாண்டு விழாவை வள்ளலார் 200 என்று விழா கொண்டாடி வருகிறது. வள்ளலார் பற்றிய விவாதங்கள் எல்லா மேடைகளிலும், தொலைக்காட்சி, சமூக ஊடகங்களிலும் வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம் என்பது பேசு பொருளாகிறது. இந்த இரண்டு சிந்தனைகள் ஒருங்கிணைவால் சனாதனமும் சன்மார்க்கம் என்ற இரு கூறுகளையும் சேர்த்து ஒப்பிட்டு பார்க்கிற கண்ணோட்டம் பரவலாக நிகழ்ந்து வருகிறது. அதுவே இத்தலைப்பின் பின்னணி என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். சனாதனா என்றால் நித்தியமானது, ஸ்திரமானது, பழமையானது என்ற பொருளில் 1933 நேச வெங்கடேச சர்மாவால் வெளியிடப்பட்ட சமஸ்கிருத அகராதி தெரிவிக்கிறது. இன்றைய சனாதனவாதிகள் முன்வைக்கும் பல கூற்றுகளை நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். அதில் ஒரு கருத்து, நாயன்மார்களும் ஆழ்வார்களும் வாழ்ந்த தமிழகம் இது, சூடி கொடுத்த ஆண்டாளும் வடலூர் வள்ளலும் போதனை செய்த அறம் எதுவோ அதுவே சனாதனம் என்பதுதான் அந்த கூற்று. எனவே வடலூர் வள்ளலார் போதித்தது சனாதனமா என்பதை ஆய்வு செய்ய வேண்டியது அவசியமாகிறது என்பதை நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். சனாதன அடிப்படையை விளக்குவதற்கு காசி இந்து பல்கலைக்கழகம் 1916 வெளியிட்ட சனாதனம் என்ற நூலை அடிப்படையாக எடுத்துக்கொள்கிறார் நூலாசிரியர். சனாதன தர்மம் என்பது இரண்டு பெரும் பிரிவுகளை கொண்டது. ஒன்று ஸ்ருதி, இரண்டு சுமிருதி. சுருதி என்றால் கேட்கப்படுவது என்பது பொருள். சுருதி என்பது ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்கள் குறிப்பிடுவது. இவைகள் வாய்வழியாக வந்தன, எழுதப்படவில்லை. மேலும் வேதங்கள் மீண்டும் மூன்றாக பிரிக்கப்படுகின்றது. ஒன்று மந்திரம், இரண்டு பிரமாணம், மூன்று உபநிடதங்கள். இதில் மந்திரம் ஒலியினால் சிறப்புடையது, இதை சம்ஹீதை என்று அழைப்பார்கள். பிரமாணம் சடங்குகளை குறிப்பது. உபநிடதங்கள் ஆழமான தத்துவ ஞானத்தை குறிப்பது. நான்காவது ஒரு அங்கமாக விளங்கியது தந்திரம். அது இப்பொழுது பழக்கத்தில் இல்லை. வேதங்களை அங்கங்களாக பிரிக்கையில் நான்காக பிரிக்கிற வேறொரு மரபும் இருக்கிறது. அவை மந்திரங்கள் எனும் சங்கீதை, பிரமாணம், ஆரண்யகம், உபநிடதம் என்பன.
இதன் கருவாகிய சம்ஹீதை என்னும் மந்திரங்களை கர்மகாண்டம் என்றும், நிறைவான பலனாகிய உபநிடதங்களை ஞானகாண்டம் என்றும் அழைப்பார். இதில் நாம் அறிய வேண்டிய கருத்து யாதெனில், வேதம் என்பது ரிக் முதலான 4 நூல்கள் மட்டுமே. மற்றபடி உபநிடதம், இதிகாசம், புராணம் இதில் அடங்கா என்பதுதான். இந்த கூற்றை வேதம் சந்தேகங்களும் விளக்கங்களும் என்ற நூலை எழுதிய கா. கோதண்டராமர் என்ற நூலின் வாயிலாகவும், மேலும் பாரதியார் குறிப்பிடும் கூற்றுகளை தரவுகளாக நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். இதனால் வாசகர் அறிந்து கொள்வது யாதெனில், வேதம் என்பது ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதம் என்பதே. இதில் ரிக்வேதத்தை தெரிந்து கொண்டால் மற்ற வேதத்தின் சாரத்தையும் தெரிந்து கொள்ளலாம் என்று நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். வேதமொழி என்பது சமஸ்கிருதம் அல்ல, அது சந்தூஸ் என்ற மொழி ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். சமஸ்கிருதம் என்ற மொழி 1000 ஆண்டுகளுக்கு பின்னர் வந்தது. வேதம் என்பது மிகவும் பழமையான நூல். பெரும்பாலான பாடல்கள் மலையையும் ஆற்றையும் மலரையும் புகழ்வதாக அமைந்திருக்கும். மேலும் இந்திரனையும் அக்னியையும் வருணனையும் புகழ்வதாக இருக்கும். மேலும் ரிக்வேதத்தில் ஆடு, மாடு, கோழிகளை வேள்வி தீயிலிட்டு பொசுக்கி அதை சுராபானம் சோமபானத்தோடு எப்படி உண்ண வேண்டும் என்ற குறிப்பும், அதுபோல் தானியங்களிலிருந்து சுராபானம் எப்படி ஆயத்தம் செய்வது என்ற செய்முறை குறிப்புகளையும் அது கொடுக்கிறது என்று நூலாசிரியர் பிற்பகுதியில் குறிப்பிடுகிறார். வேதம் முழுவதையும் படிக்க முடியாதவர்களுக்கு வேதத்தில் என்ன உள்ளது என்ன இல்லை என்பதையும் ஆசிரியர் பட்டியலிடுகிறார். பித்திருக்களுக்கு சிராத்தம் வேதத்தில் சொல்லப்படவில்லை. யாகங்கள் வேண்டாம் என்று உபநிடதங்கள் சொல்கின்றன. வேதரிஷி காலத்தில் கோயில், விக்கிரக ஆராதனை கிடையாது. அதன்படி துவைத விசிஷ்டவைத பிரிவுகள் கிடையாது. இன்று இந்து மதத்தின் சின்னங்களாக கருதப்படுவை பெரும்பாலும் வேதங்களில் காணப்படுவதில்லை. விநாயகர், சிவன், நாராயணன், பிற தெய்வங்களான முருகன், லட்சுமி, சரஸ்வதி, மாரியம்மன், ஐயனார் போன்றவற்ற தெய்வங்களும் வேதத்தில் இல்லை. மேலும் நால்வர்ண கோட்பாடு வேதம் என்பதே சனாதன தர்மத்தின் அடிநாதமாகும். வேதத்தை ஏற்றுக்கொள்ளாத எவரும் சனாதனவாதியாக இருக்க முடியாது என்பதே சனாதனவாதிகளின் நிலைப்பாடு. இங்கு காஷ்மீரம் டு கன்னியாகுமரி இந்தியாவில் வாழும் இந்துக்கள் சனாதனவாதிகள் இந்து மதத்தின் தெய்வ நூலான வேதங்களையும் தெய்வ மொழியான சமஸ்கிருதத்தையும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற கருத்து பொருந்தாதாக இருக்கிறது. சமஸ்கிருதம் போற்றும் இந்துக்களுக்கு சமஸ்கிருதமும் வேதமும் மூல புனித நூலாகவும், சமஸ்கிருதம் அறியாத தமிழருக்கு தன் தாய்மொழியான தமிழே புனித மொழியாகவும் அதிலுள்ள இறை நூல்களே புனித நூல்களாகவும் இருக்க அனுமதிக்க வேண்டும் என்ற பரந்த மனப்பான்மையில் சனாதனம் பேசியிருந்தால் போற்றுதலுக்கு உரியதாக இருக்கும் என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். மேலும் சுருதிக்கு அடுத்த நிலையில் சனாதனத்தை தூக்கி பிடிப்பவன சும்ரிதி என்று அழைக்கப்படுகின்றன. அதில் மனுசுமிருதி, யாக்ஞவல்க்ய சுமிருதி, சாங்கிய சுமிருதி, பராசர சுமிருதி.
இந்த சும்ருதி என்பது சமஸ்கிருத விற்பனர்களால் ஏற்படுத்தப்பட்டது. இது ஆரிய இன காப்பு நூல். இந்த மனுஸ்மிருதியில் 4ஆம் அதிகாரத்தில் 99வது ஸ்லோகம் தமிழர்கள் சூத்திரர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள். சூத்திரர்களின் காதில் விழுவது போல் வேதம் படிக்கக்கூடாது என்று குறிப்பிடப்படுகிறது.
மனுஸ்மிருதியில் நீதியும் இருக்கிறது, அநீதியும் இருக்கிறது. இன்று நாம் கொள்ள வேண்டியதும் இருக்கிறது, தள்ள வேண்டியதும் இருக்கிறது.
வேதங்களை படிக்க முடியாதவர்களுக்கு கதைகள் மூலமாக அவற்றின் உண்மைகளை கொண்டு செல்வதே புராணங்களாகும். இதிகாசம் என்பன ராமாயணம், மகாபாரதம் ஆகும். இதிகாசங்களை வரலாற்று ஆவணமாகவே சனாதன தர்மம் கொள்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் அதற்கடுத்தது அறிவியல் தத்துவ நிலைக்கு அழைத்துச் செல்பவே 6 அங்கங்கள் அல்லது 6 கிளைகள் எனலாம். அவை நியாயம், வைசீகம், சாங்கியம், யோகம், மீமாம்சை, வேதாந்தம் என்ற 6 தான். வேதாந்தம் தான் சனாதனத்தின் சாரமாகும். சனாதன தர்மத்தின் அடிப்படை கொள்கை என்பது இருப்பது ஒன்றே ஒன்றுதான், இரண்டாவது என்று இருப்பே இல்லை, அதுதான் பிரம்மம். சனாதன தர்மமும் சைவ சித்தாந்தமும் நாம் முன்பே பார்த்தோம். சனாதன தர்மம் இருப்பது ஒன்றே ஒரு கொள்கையை சொல்கிறது. ஆனால் நம் தமிழ்நாட்டில் வழங்கும் சைவ சித்தாந்தமோ முப்பொருள் உண்மை பற்றி பேசுகிறது. பதி பசு பாசம் எனும் பகர்மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி என்று திருமந்திரம் கூறுகிறது. மேலும் சைவ சித்தாந்த நூல்கள் அனைத்தும் தமிழிலே உள்ளன. சைவ சித்தாந்தம் விளங்கும் தமிழ்நாட்டில் சனாதன வேதாந்தம் சொல்லும் கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுவதும் சரியாகாது. அதுபோல் வேதாந்தம் விளங்கும் பகுதிகளில் வேதாந்தத்தை நீக்கி சைவ சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வதும் பொருத்தமாயிருக்காது. எல்லா சமய மதங்களும் மனிதனை நல்வழிப்படுத்த வந்தவைதான் என்பது உண்மையானால் இந்த நல்வழியைத்தான் பின்பற்ற வேண்டும், இந்த நல்வழியை பின்பற்றக்கூடாது என்று கட்டாயப்படுத்துவது குறுகிய நோக்கும் செயலாகும். இது தேச நல்லிணக்கத்தை சிதைக்கும் என்று நூலாசிரியர் குறிப்பிடுகிறார்.
வாருங்கள், நாம் இன்று நூலின் இரண்டாவது தலைப்பான சன்மார்க்கம் என்ற தலைப்புக்கு உள்நுழைவோம். சிவன், சிவம், சுத்த சிவம். பண்டைய மாந்தர்களின் வாழ்வில் முதலும் கடைசியும் முதற் பொருளாக இருந்தது சூரியன் என்பதால் சூரிய கடவுளை சிவந்தவன் என்று வழங்கத் தொடங்கி அது சிவந்தவன் சிவன் என ஆயிற்று. சிவனெனும் இந்த இயற்கை நிலையை இயற்கை உண்மை என்பார் வள்ளலார். அது அண்டம் முழுவதும் நிறைந்த பெரும் சக்தி என்பதால் அதை சிவம் என அம்விகுதி கொடுத்து அழைத்தார். சிவன் என்ற கடவுளுக்கு கை, கால், சூலாயுதம், உடை, மனைவி, மக்கள், மைத்துனர் என்ற உறவுகள் புராணங்களில் புகுத்திவிட்டதால் இயற்கை உண்மையாகிய சிவத்தை வேறுபடுத்தி காட்ட வள்ளலார் சிவம் என்றார். அதற்கு அருட்பெருஞ்சோதி என பெயரிட்டார். நாம் வண்ண கோட்பாடுகளை பற்றி பார்ப்போம்.
வண்ணக் கோட்பாடுகளில் குறிப்பிடப்பட்ட நிறங்கள் கருமை, கருநீலம், பச்சை, சிகப்பு, மஞ்சள், வெள்ளை. இது எவ்வாறு இந்த 6 வண்ணங்களும் இயற்கையோடு எவ்வாறு பொருந்தி இருக்கிறது என்று நம் அறிஞர்கள் சிந்தித்தார்கள். இரவு 2 மணியாக இருக்கும்போது கருமை நிறம் இருக்கும். சூரியன் பூமிக்கு அருகே வர வர அதிகாலை 3 to 4 கருநீல நிறமாக இருக்கும். சூரியன் பூமியை எட்டி பார்க்கும்போது தாவரங்கள் பச்சை பசேல் என்று இருக்கும், பச்சை நிறம் இருக்கும். சூரியன் நிலப்பரப்பின் மேல் முழுவதுமாக வரும்போது சிவப்பு வண்ணம் இருக்கும். சூரியன் இன்று சற்று மேலே எழும்போது மஞ்சள் வண்ணம் இருக்கும். சூரியன் உச்சி வேளையில் வரும்பொழுது வெண்மை வண்ணம் இருக்கும். இவ்வாறு இயற்கை சார்ந்துதான் ஆசீவகம் வண்ணக்கோட்பாடும் ஐயப்பன் வண்ணக்கோட்பாடும் அமைந்துள்ளன. ஐயப்பன் என்பவர் ஒரு அறிவர். இந்த 6 வண்ணங்கள் 6 அறிவு நிலைகளை குறிக்கும். அந்த 6 அறிவு நிலைகளில் முதல், இடை, கடை என்கிற ஒவ்வொன்றிலும் 3 நிலைகள் உள்ளன. இவ்வாறு 18 அறிவு நிலைகள் உள்ளன. அறியாமையில் இருக்கும் ஒரு மாணவன் ஒரு தக்க அறிவரை அடைந்து இந்த 18 அறிவு நிலைகளை கடந்து இறுதியாக தூய வெண்ணிலை அடைவது என்பதே இலக்கு. இதனால் தான் ஐயப்பன் பக்தர்கள் முதலில் கருமை உடை அணிந்து இறுதியில் வெள்ளை உடை அணிகிறார்கள். இதன் தாத்பரியம் இதுவே. இவ்வாறு அறிவு வளர்ச்சி நிலைகளை கொச்சைப்படுத்திவிட்டு அசுரர்களை அழிக்க மோகினி வேடத்தை திருமால் பூண்டதாகவும் அதன் விளைவாக ஐயப்பன் பிறந்தார் என்றும் கூறுவது எவ்வாறு அறிவுக்கு பொருந்தும் என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். இவ்வாறு இயற்கை ஆசீவகத்தின் ஐயப்பன் வண்ணம் கோட்பாடும் வடலூர் வள்ளற் பெருமான் இதே வண்ணக் கோட்பாட்டை வடலூர் ஒளிக்கோயில் ஞானசபையில் முதலில் கருப்பு திரை, பின் கருநீலம், பின் பச்சை, சிகப்பு, மஞ்சள், பிறகு வெள்ளைத்திரை, இவ்வாறு 6 திரைகளை வைத்தார். இறுதியாக தன்னுள் ஒளியை காணும் முன் எல்லா தடைகளையும் நம்முன் வந்து நிற்கும். எனவே 7வது திரையாக எல்லா வண்ணங்களின் கலப்பு திரையை வைத்தார். இங்கு 7 திரை என்பது அறிவு தேடல் பாதையில் வரும் 7 தடைகள். இவ்வாறு தன்னுள் இருக்கும் உள்ளொளியை கண்டு தன்னை அறிந்து தனக்கும் இப்பிரபஞ்சத்திற்கும் உள்ள தொடர்பை அறிந்து இப்பிரபஞ்சத்தின் இயற்கை உணர்வதால் வரும் மகிழ்ச்சி தான் உண்மையான மகிழ்ச்சி என்பதே இம்மண்ணின் முடிவு என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார்.
தெய்வங்கள் பலவா ஒன்றா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிறது திருமந்திரம். படித்தவர் முதல் பாமரர் வீட்டில் சென்று பார்த்தால் பல சாமி படங்கள் இருக்கும். ஒரு தெய்வம் தோற்றாலும் மற்றொரு தெய்வம் காப்பாற்றும் என்ற நம்பிக்கை. இதற்கு திருச்செந்தூர் சூரசம்ஹார விழாவிற்கு சென்ற பாமரரின் ஒரு கதையை சுவைபட கூறியுள்ளார் ஆசிரியர். இதைத்தான் வள்ளலார் தெய்வங்கள் பல பல சிந்தை செய்பவரும் மெய்வந்த விளக்கம் ஒன்று இல்லார் என்கிறார். கலையுரைத்த கற்பனை நிலையெனக் கொண்டாடும் கண்மூடி விளக்கமெல்லாம் மண்மூடி போகம் என்று கூறுகிறார். இதில் கலையுரைத்த கற்பனை என கூறியிருப்பது கடவுள் உருவங்களையும் அறிவுக்கு பொருந்தாத புராண கதைகளையும் ஆகும். இதற்கு ஆசிரியர் பாற்கடலை கடைந்தபோது
அகலிகை வெளிப்பட்ட புராணத்தை சுவைபட கூறியுள்ளார். நம் வாழ்க்கையில் இரண்டு கருத்தாங்கங்களை பார்க்கலாம். ஒன்று உண்மை, மற்றொன்று நம்பிக்கை. உண்மை என்பது நிலையானது, மாறாதது. நம்பிக்கை என்பது நிலையற்றது, மாறும் தன்மையது, கற்பனையானது. எது பிரபஞ்சத்தில் என்றும் நிலையாய் மாறாததாய் உண்மையாய் இருக்கிறதோ அதுதான் இயற்கை உண்மை என்கிறார் வள்ளலார். பிரபஞ்சத்தின் உண்மையும் இயற்கை அறிவும் அதனால் விளைகிற இன்பம்தான் இறை அனுபவம் என்கிறது வள்ளல் பெருமானின் சுத்த சன்மார்க்கம். ஆனால் புராண கற்பனை கடவுள்களையும் அதன் அடிப்படையிலான உருவ வழிபாடுகளையும் சடங்குகளையும் தேர் திருவிழாக்களையும் வலியுறுத்துவது இன்றைய வைதிக சனாதன தர்மமாகும். இது இரண்டும் அடிப்படையில் நடைமுறைகளிலே வேறுபடுவன. உருவ வழிபாட்டில் செய்யப்படுகின்ற சடங்கு ஆசாரங்கள் யாகங்களால் மோட்சத்தை அடைய முடியும் என்கிறது வைதிகம். ஆனால் அந்த மோட்ச வீட்டின் திறவுகோலே ஜீவகாருண்யம் என்கிற உயிரிரக்கம்தான் என்பது வள்ளலாரின் சன்மார்க்கம். எனவே வள்ளலார் ஆழ்ந்த இறையாளர் என்பதையும் அதேவேளை இன்றைய வைதிக சனாதனவாதியாகவும் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதை உணர வேண்டும் என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். வாருங்கள், நூலின் மூன்றாவது தலைப்பான தமிழகத்தில் வைதிகம் என்ற தலைப்பத்திற்கு உள்ளே செல்வோம். ஆதி மனிதர் வாழ்வில் தீ, நீர், சூரிய ஒளி, தாவரம், மரம், செடி, கொடிகள் இயற்கையே கடவுளாக போற்றப்பட்டன. குறிப்பாக தமிழர் வாழ்வியலில் மரம் வழிபாடு மகத்தான இடம் பெற்றிருந்தது. இதனால்தான் கோயில்களில் இன்று ஸ்தல விருட்சம் என்ற அமைப்பு உள்ளது. இன்று இருக்கிற சிவாலயங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் உருவம் இல்லாத மர வழிபாடாக மட்டுமே இருந்தன. தமிழரின் தெய்வம் யாது என்பதற்கு நூலாசிரியர் தொல்காப்பியத்தில் ஒரு நூற்பாவை குறிப்பிடுகிறார். மாயோன் மேய காடுறை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புனல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் என சொல்லிய முறையால் சொல்லவும் படுமே. இந்த இயற்கை சார்ந்த பாடலில் சேயோன், மாயோன், வேந்தன் போன்றோர் அந்தந்த நிலத்தின் இயற்கை தெய்வங்களாக இருந்தனர். ஆரியர்கள் தந்திரமாக செய்தது என்னவென்றால், இந்த கடவுள்களை அகற்றிவிட்டு தம் புராண கடவுள்களை நிறுவவில்லை. புத்திசாலித்தனமாக இருக்கிற கடவுள்களின் மேலே தம் புராணங்களை ஏற்றி தம் கடவுள்கள் ஆக்கிவிட்டனர். குறிப்பாக குறிஞ்சி அழகு கடவுளான முருகன் சுப்பிரமணியன், கார்த்திகேயன், ஸ்கந்தன் என பெயர் மாற்றி திரிக்கப்பட்டது. அதுபோல் முல்லை கடவுளான மாயோன் மகாவிஷ்ணு தசாவதார கடவுளாகி ராமனாகி கிருஷ்ணாகி ஒரே புராணமயமாக ஆக்கப்பட்டது. அதேபோல் மருத நிலத்தின் தெய்வமாக சொல்லப்பட்ட வேந்தனை இந்திரனாக ஆரியர்கள் மாற்றினர். பின் இந்திரன் புராண கடவுளாகியும் தமிழர்களின் கடவுளாகவும் ஏற்றுக்கொள்ள வைக்கப்பட்டனர். கிபி 2ஆம் நூற்றாண்டிலேயே இந்திரனையும் வைதிக சடங்குகளையும் தமிழகம் ஏற்றுக்கொண்டது என்பதற்கு சிலப்பதிகாரம் மணிமேகலையே ஆசிரியர் சான்றாக பகர்கிறார். அது சங்க இலக்கியமான அகநானூற்றில் திருமணம் பற்றிய குறிப்பு வருகிறது. அதில் எந்த வேத சடங்கோ பார்ப்பனர் தலையீடோ இல்லை. ஆனால் அதன் பின்னால் சிலப்பதிகார காலத்தில் வேத சடங்குகளை வேத மந்திரம் ஓதுதல், தீவலம் வருதல் ஆகியன புகுந்து விடுகின்றன என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். சனாதனத்தின் சாமர்த்தியம் என்று ஆசிரியரின் நூலில் இரண்டு விடயங்களை குறிப்பிடுகிறார். ஒன்று, ஆரம்ப காலத்தில்
ஆடு, மாடு, குதிரை போன்றவற்றை வேள்வியில் இட்டு அதை உண்டு வந்த ஆரியர்கள் பிற்காலத்தில் சைவ உணவுக் கொள்கைக்கு மாறுகிறார்கள். ஒன்று. இரண்டாவது, ஆளும் சக்தியை எப்பொழுதும் தன்னோடு வைத்துக் கொள்வது இரண்டாவது விடயமாக கூறுகிறார். முரணாக தோன்றும் கொள்கையும் சீர்தூக்கி பார்த்து அதை சற்று மாற்றி தன் கொள்கையை ஏற்றுக்கொள்கிற போக்குதான் சனாதனத்தின் வெற்றி என்று நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். உதாரணமாக, வேதத்தில் உருவ வழிபாடு இல்லை, சிவன் திருமால் இல்லை. இதில் ஆரியர்களின் திறமை என்னவென்றால், உருவ வழிபாடு இல்லாத வேதத்தையும் விட்டுவிடாமல் தம் மூல நூலாக வைத்துக்கொண்டு பல நூறு உருவ வழிபாட்டு தெய்வங்களோடு மக்கள் நூலாகவும் கொடுப்பதுதான் அவர்கள் திறமை என்று குறிப்பிடுகிறார். அதேபோல் சங்க காலத்திற்கு முற்பட்ட பெருங்கற்காலத்தில் தமிழகத்தில் வைதிகத்தின் தாக்கம் என்பது சிறிதும் இல்லை என்று நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். சங்க காலத்தில் இறுதியில் வந்த திருக்குறள் வைதிக சாதிய பிறப்பின் உயர்வு தாழ்வுகளை கண்டிக்கிறது. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் என்ற பாடல். பிறப்பால் ஒரு சாதியினர் உயர்ந்தனர், ஒரு சாதியினர் தாழ்ந்தோர் என்ற வைதிக வர்ணாசிரம கொள்கையை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று திருக்குறள் புறந்தள்ளுகிறது இப்பாடலின் வழியாக. வேள்வி தீயில் உயிர்களை கொல்லக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது, சோமபானம் சுராபானம் போன்ற மதுவகைகள் அருந்தக்கூடாது, பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்து துறவு மேற்கொள்ள வேண்டும் என்ற ஆசீவக சமண பௌத்த சமயங்களை இயல்பாக மன்னர்கள் வெறுத்தனர். மன்னர்கள் வேற்று மன்னர்களோடு போர் புரிவதற்கு இடையே வாழ்வை அனுபவிக்க துடித்தனர். அதற்கு வைதிகர்களின் புலால் உணவும் சுராபான சோமபான மது வகைகளும் இன்பம் ஊட்டின. யாகங்கள் வளர்ப்பதால் நாடு வளம் பெறும், மன்னர்கள் வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுவார்கள், வம்சம் விளங்கும் என்றெல்லாம் வைதிகம் ஆசை காட்டிய போது வைதிகத்தை மன்னர்கள் வளர்த்து சமணம் பௌத்த சமயங்களை புறந்தள்ளினார்கள். இதுதான் சமணமும் பௌத்தமும் தோற்றதும் வைதிகம் வென்றதற்குமான பின்னணி என்று நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். தமிழகத்தில் தலை சிறந்து விளங்கிய கொல்லா நெறியாகிய ஆசீவக சமண பௌத்த சமயங்களை அரசர்கள் துணையோடு வேரோடு அழித்து ஒழித்தது வைதிகமே. அதற்கு 8ஆம் நூற்றாண்டில் உருவான நீலகேசி என்கிற பாடலை ஆசிரியர் இங்கு தரவாக குறிப்பிடுகிறார். 5ஆம் நூற்றாண்டில் தோன்றிய திருமூலர் வைதிக சைவ சமய ஒழுங்கினைகளை இவ்வாறு கண்டிக்கிறார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற மனுஸ்மிருதியில் குறிப்பிடும் நால்வர்ண கோட்பாட்டையும் கண்டிக்கிறார். வேதாந்தம் கேட்க விரும்பிய வேதியர் வேதாந்தம் கேட்கும் தம் வேட்கை ஒளிந்திலர் என்றும், பித்தேறும் மூடர் பிராமணர் தாமன்றோ என்று வைதிக சமய ஒழுங்கினங்களை கண்டிக்கிறார் இவ்வாறு திருமூலர். பிரம்மசூத்திரத்திற்கு பொருள் எழுதியவர்கள் ஆதிசங்கரர், மத்வாச்சாரியார், ராமானுஜர். இதில் ராமானுஜர் முற்போக்கு சிந்தனை கொண்டவர் என்று நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். அதற்கான பட்டியலையும் இடுகிறார். இதில் முக்கியமாக ஆழ்வார்களின் தமிழ் பாசுரங்களை முன்னெடுத்து அதன் அடிப்படையிலேயே தாம் திருத்திய வைணவ மதமாக விசிஷ்டாத்வைதத்தை நிறுவுகிறார்.
தாழ்த்தப்பட்டவருக்கு பூணூல் அணிவிக்கிறார். தாழ்த்தப்பட்டவரை திருநாராயணபுரம் கோயிலுக்குள் அழைத்து செல்கிறார். உயர்குலத்திற்கு மட்டுமே உபதேசித்த ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை தாழ்த்தப்பட்டவர்களும் ஓதுவித்து அவர்களுக்கு வைணவ சமயத்தில் சமமான இடம் உண்டு என்று உறுதிப்படுத்துகிறார். மேலும் இன்று வைணவ கோயில்களில் ராமானுஜரின் அருமுயற்சியால் எல்லா வைணவ தலங்களிலும் 4000 திவ்ய பிரபந்தம், குறிப்பாக ஆண்டாள் பாசுரங்கள் ஓதப்படுகின்றன. பெருமாள் திருவீதி உலாவின் போது முதலில் 4000 திவ்ய பிரபந்தங்களே வைணவ பட்டர்கள் ஓதி செல்வர். அதன் பின்னால் தான் மற்றவர்கள் என்ற நிலை இன்று வரை இருக்கிறது. வாருங்கள், நூலின் நான்காம் தலைப்பாகிய சனாதனம் அன்றும் இன்றும் என்ற தலைப்புக்குள் உட்புகுவோம். இன்றைய சனாதனவாதிகள் சொல்வதை நூலாசிரியர் பட்டியலிடுகிறார். 1. வேத மந்திரங்களே உலகின் தொன்மை ஞானம் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். 2. சமஸ்கிருதமே உலக மூல மொழி என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். 3. புராண கதைகள், ராமாயண மகாபாரத கதைகள் ஆகியன உண்மை நிகழ்வுகள் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். 4. அதில் வரும் உயர்நிலை பாத்திரங்களான ராமன், கிருஷ்ணன் போன்றவர்களை தெய்வம் என ஏற்று வழிபட வேண்டும். 5. ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்கள் நான்கும் அறிவு பெட்டகம் அல்ல, அறிவியல் களஞ்சியம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். 6. இந்தியாவில் தமிழ் போன்ற எந்த பழைய மொழிகள் இருந்தாலும் அவைகளில் சமஸ்கிருதமே மூத்தது, உயர்ந்தது, இறைமொழி என ஏற்றுக்கொள்ள வேண்டும். 7. இந்திய மக்கள் எல்லாரும் பிறப்பால் ஒரே இனமில்லை, அவர்கள் பிறப்பால் வேறுபடுகிறார்கள். இவர்கள் எல்லாருக்கும் பிராமணனே உயர்நிலையில் உள்ளவன் என்ற கருத்தை கேள்விக்கு உள்ளாக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். 8. இந்திய மண்ணில் கிறித்துவர், முகமதியர் தவிர மற்ற எந்த மதத்தை பின்பற்றுபவர்களாக இருந்தாலும் அவர்கள் இந்துக்கள், இந்துத்துவா என்ற பெயரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். 9. இந்து என்ற சொல்லை ஏற்றுக்கொண்ட உடனே இந்து மதத்தின் மனுசுமரிதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனுசுமரிதத்தை ஏற்றுக்கொண்டால் நால்வருண கோட்பாட்டையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நால்வருண கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டால் கோயில் கருவறையில் பிராமணர்கள் மட்டுமே செல்ல தகுதியுடையவர் என்பதை மறுக்கக்கூடாது. கருவறையில் தேவமொழி சமஸ்கிருதம் மட்டுமே ஓதப்படும் என்பதையும் ஏற்க வேண்டும். 10. புராண உருவக் கடவுள்களை இந்து என்ற அடிப்படையில் ஏற்றுக்கொண்ட நிலையில் அதை மறுப்பவன் நாத்திகனாகிறான். 11. சனாதனவாதி என்றால் உருவ வழிபாடு, தேர் திருவிழா, சமஸ்கிருதத்தில் செய்யப்படும் யாகங்கள், திதி, வைதிக திருமணங்கள் ஆகியவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அடிப்படை. 12. வைதிக சின்னங்களான விபூதி, குங்குமம், சந்தனம், நாமம், பூணூல், காவிக்கொடி, ருத்ராட்சம் போன்றவற்றை ஏற்க வேண்டும் அல்லது போற்ற வேண்டும். 13. பசு புனிதமான தெய்வத்தாய், அதை கோமாதாவாக வணங்க வேண்டும். காளை போன்றவற்றை வணங்குதல் அவசியமில்லை. வேறு எந்த உயிரை கொன்றாலும் அது விவாத பொருள் அல்ல. இப்படி சனாதனத்தின் எதிர்பார்ப்புகள் நீள்கிறது. இது இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் பொருந்துமா என்ற கேள்வியே நம்முள் நிற்கும் அடிப்படை கேள்வி. இதற்கு சனாதனவாதிகள் பதில் சொல்ல வேண்டும். வேற்றுமையில் ஒற்றுமை அல்லவா இந்த செயல்பாட்டிற்கு உகந்த மண்ணின் மகத்துவம்.
நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்திய என்ற பாடலை பாடிய சிவவாக்கியார் உன்னுள் இறைவனை காண் என்று உன்னுள் இருக்கும் இறைவனை காண் என்று சொன்னும் சிவவாக்கியார் நாத்திகர் அல்ல. நாத்திகர் என்று சொன்னால் ஒரு தெளிந்த இறைப்பற்றாளன் அதை ஒப்புக்கொள்வானான் என்று நூலாசிரியர் வினவுகிறார். உருவ வழிபாடுகள், புராணக் கடவுள்கள், அவைகளுக்கு பின்னாலே எழுதிய சமஸ்கிருத ஸ்லோகங்கள் எதுவுமே வேதத்தில் இல்லை என்றாலும் வைதிகம் இவைகளை வலுவாக பிடித்து வைத்திருக்கிறது. எனவே உருவக்கடவுள் கற்பிதம் இல்லாத வேதகால சனாதனம் வேறு, இன்றைய வைதிகம் வேறு கூறுகளை உடையன. எல்லாவற்றையும் சனாதனம் என்ற ஒற்றைச் சொல்லில் வழங்கி வருகிறார்கள். அதேபோல் உபநிடதம், பிரம்மசூத்திரம், பகவத்கீதை, பகவத்கீதையில் ஒரு அத்தியாயமான அஷ்டாவக்கிர கீதை, இவைகள் என்றாலும் அறிவு நூல்கள், ஞான கருவூலங்கள் என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். இன்றைய சூழ்நிலையில் அறிவு சார்ந்த செயல் என்னவாக இருக்க முடியும் என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். 1. பிறப்பால் பிராமணன் உயர்ந்தவன், சூத்திரர் தாழ்ந்தவர், சமஸ்கிருதம் தேவமொழி, தமிழ் தாழ்ந்த மொழி என்ற அறிவியலுக்கு ஒவ்வாத வாதத்தை பிராமணர்கள் கைவிட வேண்டும். 2. உலகில் எல்லா மக்களும் ஒத்த உரிமையுடையவர்களே என்று ஏற்றுக்கொண்டு சமஸ்கிருதம், தமிழ் என்ற இரண்டு மொழிகளும் அந்தந்த மொழியாளர்களுக்கு உயர்வானதே என்ற உண்மையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். 3. இதை ஏற்புடைமை வருமானால் வைதிகர், அவேதிகர் அல்லது பிராமணர், பிராமணர் அல்லாதோர் என்கிற பிளவு ஒழிந்து போகும். நாம் எல்லாரும் ஒரே இறைவனால் படைக்கப்பட்ட சகோதரர்களே என்ற சமரசம் ஏற்படும். இந்த சமரச உணர்வுதான் நம்மை இணைத்து அதனால் நம் நாட்டிற்கு பெருமை சேர்க்க முடியும். ஒற்றுமைதான் நம் பலம். அதற்கு சாதியின் பேரால் உள்ள ஏற்றத்தாழ்வுகள் அறவே ஒழிய வேண்டும். வாருங்கள், நூலின் ஐந்தாம் தலைப்பாகிய சனாதனம் கடந்த சன்மார்க்கம் என்ற தலைப்பில் உட்புகுவோம். இறைவன் புறத்தே இல்லை, அகத்தே இந்த மனித தேகத்திற்குள்ளே உள்ளான் என்பதே வள்ளலாரின் வழிகாட்டல். சன்மார்க்கம் சனாதனத்தை கடக்கிற இடங்களை இவ்வாறு நூலாசிரியர் பட்டியலிடுகிறார். 1. கடவுள் பல அல்ல, கடவுள் ஒருவர்தான். அவர் உருவம் கடந்த ஒளியாயிருக்கிறார். உருவம் கடந்த அந்த ஒளி கடவுளை அருட்பெருஞ்சோதி என்று அழைக்கிறார். 2. பிறப்பால் யாரும் உயர்ந்தவர் தாழ்வர் இல்லை. ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுடன் உலகில் நடத்த வேண்டும் என்பதுதான் சன்மார்க்கம். வர்ண கோட்பாட்டை கடந்த நிலை இது. 3. மொழிகளிலே தேவபாஷை, நீசபாஷை என்ற பகுபாடுகள் கற்பிப்பது அறியாமை. 4. இறந்த பின் திதி கர்ம காரியங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு மாற்றாக பட்டினியில் வாடும் வயிற்றுக்கு உணவளிக்கலாம். 5. இறந்தோரை எரிக்காமல் புதைக்க சொல்வது சன்மார்க்கம். 6. கணவனை இழந்த பெண்ணை தாலி வாங்கி அமங்கலமாக்கியது வைதிகம். அவளை எதிரே வரக்கூடாது என்று இழிபொருளாக்கியது வைதிகம். ஆனால் சுத்த சன்மார்க்கம் அவள் கணவனோடு இருந்த கோலத்தோடு தாலி வாங்காமல் இழி உணர்வு இல்லாது இருக்கச் சொல்கிறது. 7. சடங்குகள் நிறைந்த வைதிகத்தை சடங்குகளற்ற சுத்த சன்மார்க்க இறைப்பாதைக்கு கடந்து போகச் சொல்கிறது சன்மார்க்கம். 8. பெண்ணுக்கு கல்வி அறிவு தேவையில்லை என்று 1800களில் பேசிய வைதிகத்தை கடந்து பெண்ணுக்கு கல்வி கொடுக்க வலியுறுத்தியது சன்மார்க்கம். மொழியை பற்றிய நமது அணுகுமுறை கீழ்கண்டவாறு இருக்க வேண்டும் என்று நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். ஒருவர் தன் தாயை மதிக்க வேண்டும், அதுபோல் பிறர் தாயையும் மதிப்பதுதான் மனித நாகரிகம். அதுபோன்று ஒருவர் தன் தாய்மொழியை மதித்து போற்ற வேண்டும், அதுபோல் பிறர் தாய்மொழியை மதிக்க வேண்டும்.
தன் தாயை மறந்து அல்லது புறக்கணித்து அல்லது போற்றாது விட்டுவிட்டு பிறர் தாயை போற்றுவது இழிவான செயல். அதுபோல் தன் தாய்மொழியை புறக்கணித்து பிறர் தாய்மொழியை போற்றுவதும் தரங்கெட்ட செயல். தான் தாயை ஒருவன் பழிக்கிற போது அல்லது தரம் தாழ்த்துகிற போது வீறு கொண்டு எழுபவன்தான் சூடு சொரணை உள்ள ஒரு மகனின் அல்லது ஒரு மகளின் செயலாக இருக்க முடியும். அதுபோல தன் தாய்மொழியை ஒருவன் பழிக்கிற போது அல்லது தரம் தாழ்த்துகிற போது அமைதி காப்பவர் தன்மானம் இல்லாத தரங்கெட்டவர் ஆவார்கள். அப்படிப்பட்டவர் காக்கிற அமைதி பிணத்தின் அமைதிக்கு சமம். எனவே தன் தாய்மொழியை போற்றி பிறர் மொழியையும் போற்றுபவர்களால் தான் நாடு பூசலென்று இருக்கும். அதுபோல் தமிழில் 20 விழுக்காடு சமஸ்கிருதம் கலப்பு என்பதை ஆசிரியர் தரவுகளோடு இந்நூலில் விளக்குகிறார். நிறைவாக மத சடங்குகள், ஆசாரங்கள், புறச்செய்கைகள் எல்லாம் சாரம் போன்றவைகள். வீடு கட்டிய பின்னால் சாரம் தேவையில்லை என்பது எவ்வளவு உண்மையோ அதுபோல்தான் நாம் இவைகளை கடந்து இறையியல் மேல்நிலைக்கு போக வேண்டும் என்பதும், அது உருவம் கடந்த தன்னுள் ஒளியை காணும் நிலை. அதற்கு சாதி, மத, சமய, இன, மொழி, நாடு வேறுபாடுகளை கடந்து உயிர் இரக்கம் ஒன்றே சாதனம் என்று புரிதல் வர வேண்டும். உயிரிரக்கம் ஒன்றினால்தான் இந்த உலக உயிர்களை ஒன்றாக்கி உலகை ஒரு சிற்றூராய் குறுக்க முடியும். அப்பொழுதுதான் துப்பாக்கிகள் தூங்கும், பீரங்கி குழாயில் வெண்புறாக்கள் கூடுகட்டும். அந்த விடிவு நாள் நாம் ஒவ்வொருவர் கையிலும் இருக்கிறது. இந்த பூமி நம்முடையது. இதில் வாழும் உரிமையும் எல்லா உயிர்களுக்கும் உடையது. உணர்வோம், வாழ்வோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. தொகுப்புரை நிறைவுற்றது.